தோனி ருதுராஜ் இடையில் உச்சகட்ட மோதல், எல்லாம் ஈகோ. ருதுராஜ் இனி சிஎஸ்கே உள்ளே வர முடியாது. நடப்பு IPL சீசனில் சிஎஸ்கே அணி தொடர்ச்சியாக ஐந்து போட்டிகளில் தோல்வியடைந்து அந்த அணியின் ரசிகர்களால் கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளானது. இந்த நிலையில் அணியில் சில அதிரடி மாற்றம், குறிப்பாக கேப்டன்சி மாற்றம் என சிஎஸ்கே அணி புது பொலிவுடன் தோனி தலைமையில் லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றது. நீண்ட இடைவெளிக்கு பின் கேப்டன்சி, விக்கெட் கீப்பிங், பேட்டிங் என்று தோனி அமர்க்களம் செய்திருக்கிறார். இந்த நிலையில் லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் தோனி பதினோரு பந்துகளில் ஒரு சிக்ஸ், நான்கு பவுண்டரி உட்பட இருபத்தி ஆறு ரன்களை விளாசி அசத்தினார். இந்த நிலையில் இதுவரை சிஎஸ்கே அணி தோல்விக்கு முக்கிய காரணம் அணியில் ருதுராஜ் செய்த குளறுபடிதான் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு IPL தொடர் முதல் ருதுராஜ் கெய்க்வாட் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனாக இருக்கிறார். முதல் ஆண்டில் அவரது கேப்டன்சியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் புள்ளி பட்டியலில் ஐந்தாவது இடத்தை மட்டுமே பிடித்தது. பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பை இழந்தது. இந்த நிலையில் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து IPL தொடரில் ருதுராஜ் கெய்க்வாட் தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முதல் ஐந்து போட்டிகளில் விளையாடி தொடர்ந்து நான்கு போட்டியில் தோல்வியை சந்தித்தது. பிளே ஆஃப் சுற்றுக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முன்னேறுமா என்ற கேள்வி இருந்தது. இந்த நிலையில்தான் முதல் ஐந்து போட்டிகளில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நான்கு போட்டிகளில் தோல்வியடைந்தது. அப்போதே சிஎஸ்கே அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பு கேள்விக்குறியானது. இதனைத் தொடர்ந்து தோல்விக்கு காரணம் ருதுராஜ் கெய்க்வாட் அணியில் தன்னிச்சையாக சில மாற்றங்களை செய்ததாகவும் அதில் தோனிக்கு சில மாற்று கருத்துகள் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் ருதுராஜ் கெய்க்வாட் செய்த மாற்றங்களால் சிஎஸ்கே அணிக்கு எந்த பலனும் ஏற்படவில்லை. அதே நேரத்தில் சிஎஸ்கே அணியில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒவ்வொரு போட்டியிலும் வீரர்கள் அணியில் மாற்றம் செய்யப்பட்டார்கள். இதில் தோனிக்கு உடன்பாடு இல்லை என கூறப்படுகிறது. மேலும் ருதுராஜ் கெய்க்வாட் இதுபோன்ற செயல்பாடுகளால் தோனி ருதுராஜ் கெய்க்வாட் இருவருக்கும் இடையில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தோனி எதிலும் மூக்கை நுழைக்காமல் என்னமோ செய்துவிட்டு போகட்டும் என சிஎஸ்கே அணியில் எந்த உள் விவகாரங்களிலும் தலையிடாமல் இருந்து வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ருதுராஜுக்கு முழங்கையில் காயம் ஏற்பட்டு முறிவு ஏற்பட்டதால் அவர் இனி IPL தொடரில் இந்த ஆண்டு விளையாட மாட்டார் என சிஎஸ்கே அணி தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து தோனி தலைமையில் சிஎஸ்கே அணி வெற்றியை நோக்கி பயணிக்க தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் ருதுராஜ் கேப்டன் பதவியில் இருந்து நீக்கப்பட்ட பிறகு அவர் கால்பந்து விளையாடி கொண்டிருந்தார். கால்பந்தை கையில் எடுத்து இரண்டு கைகளாலும் மாற்றி மாற்றி சுழற்றி கொண்டிருந்தார். முழங்கையில் காயம் ஏற்பட்ட ஒருவர் எப்படி இவ்வாறு விளையாட முடியும்? ஆகையால் ருதுராஜை அணியில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதற்காகவே அவருக்கு முழங்கையில் காயம் என்கிற ஒரு காரணத்தை சிஎஸ்கே அணி தெரிவித்ததாக கூறப்படுகிறது.
உங்கள் தின சேவல்.